டேய் விஜய், டேய் ஏந்திரா.
விபிதா, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் விபிதா.
டேய் தூங்குறதுக்குலாம் டைம் இல்ல, ஏந்திரா. இங்க பாரு, என்ன பார் ஃபர்ஸ்ட், என்ன பாருடா. ஏய், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், பொறுமையா கேளு சரியா? என்னடா? தபர் தபர், பதறாத பதறாத.
என்னடா என்ன மாதிரியா இருக்க?
டேய் பதறாதடா, டேய் பதறாதடா.
ஏய், யார் நீ?
நான் தான் உன் எதிர்காலம்.
என்னோட எதிர்காலமா?
இங்க பாரு, நான் சொல்றதை இப்ப தெளிவா கேளு. அவளால உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு.
ஏ உயிருக்கு ஆபத்தா?
ஆமாண்டா.
அப்ப நான் சாக போறேனா?
ஆ, அதனால நான் சொல்ல வரத கொஞ்சம்
எப்படா சாக போறேன் சொல்றா? ஏன்டா தொட்ட? எங்கடா போன? நேத்து தாண்டா ஜோசியக்காரன் சொன்னான் என் எதிர்காலம் நல்லா இருக்கும்ட்டு. ஆனா இப்ப என்னோட எதிர்காலம் எனக்கு எதிர்காலமே இல்லைன்னு சொல்றான். எது உண்மையா இருக்கும்? ஏ விஜய், இப்ப நீ கனவுல தான்டா இருக்க, நம்புடா. ஏந்திரிடா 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 ஏந்திரா ஏந்திரா.
விஜய்,
ஆ ஆ ஆ
என்ன காலங்காத்தாலே கத்திட்டு இருக்க?
ஆ விபிதா, இப்ப நம்ம கனவுல தானே இருக்கோம். எதுக்குடி அடிச்ச?
அடிக்கும் போது வலிச்சுதா?
ஆமா.
அப்போ கனவில்ல, நிஜத்துலதான் பேசிட்டு இருக்கோம். இதோ பார், வேற வேலை இருந்தா போய் பாரு.
ஆ ஆ ஆ
சும்மா இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்த கழுத்தை அப்படியே திருப்பி போட்டுருவோம் பாத்துக்க. பைத்தியம்.
நான் சொல்றதை இப்ப தெளிவா கேளு. அவளால உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு.
ஒருவேளை இவ்வளவு இருக்குமோ? ஒருவேளை எதிர்காலத்துல இருந்து வந்தவன் இந்த வாட்சை வச்சுதான் வந்திருப்பானோ? அப்போ இது time travel வாட்சா? எதுக்குடா கன்ஃபியூஷன்? பேசாம செக் பண்ணி பாத்துரு. ஆ இப்போ எங்க போலாம்? ஆ
என்ன காலங்காத்தாலே கத்திட்டு இருக்க?
விபிதா, இப்ப நம்ம கனவுல தானே இருக்கோம். எதுக்குடி அடிச்ச?
அடிக்கும் போது வலிச்சுதா?
ஆமா.
அப்போ கனவில்ல, நிஜத்துலதான் பேசிட்டு இருக்கோம். இதோ பார், வேற வேலை இருந்தா போய் பாரு. சும்மா இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்த கழுத்தை அப்படியே திருப்பி போட்டுருவேன் பாத்துக்க.
அப்ப இது Time Travel வாட்சே தான். இத வச்சே என் எதிர்காலத்தை மாத்துறேன். இவகிட்ட இருந்தும் தப்பிக்கிறேன்.
ம்
விபிதா,
ம்
என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் இன்னைக்கு உன் அக்கா பொண்ணு இறந்து ஒரு வருஷம் ஆகுதுல்ல, அதான் தேவசத்துக்கு போட்டோவை தொடச்சுக்கிட்டு இருக்கேன்.
என் முறை பொண்ணு செத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
ம் அவதான் செத்துட்டால, அப்புறம் என்ன முறை பொண்ணு கீரை பொண்ணுன்ட்டு?
இல்ல விபிதா, அவளுக்கு என்னையும் எங்க அம்மாவையும் விட்டா யாரும் இல்ல. அவ ஆசைப்பட்டது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா.
தெரிஞ்சிருந்தா நீ அவளே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்ப, அதானே?
ஆ
கல்யாணம் ஆனதுல இருந்து நீ இதை மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருக்க. இங்க பார், நீ புலம்புறனால செத்து போன ஒண்ணும் உயிரோட வரப்போறது கிடையாது. இன்னொரு தடவை என்கிட்ட நீ அவளை பத்தி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் அக்கா பொண்ணு போன இடத்துக்கே உன்னை அமுச்சு வச்சிருவேன் பாத்துக்க.
ஆ ஆ நான் சொல்றதை இப்ப தெளிவா கேளு. அவளால உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு.
விஜய், உன் அக்கா பொண்ணு போன இடத்துக்கே நீயும் போ விஜய். யோ, என்ன காலையில இருந்து சும்மா கத்திக்கிட்டே இருக்க? என்னதான் பிரச்சனை உனக்கு? இந்தா, நேர்ல தான் அவளுக்கு பொட்டு வைக்க முடியல, போட்டோலயாவது பொட்டு வை. போ. கல்யாணம் ஆனதுல இருந்து நீ இதை மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருக்க. இங்க பார், நீ புலம்புறனால செத்து போன ஒண்ணும் உயிரோட வரப்போறது கிடையாது.
உயிரோட வர வைக்க முடியாதா? அப்ப வர வச்சிட்டா? இந்த Time Travel வாட்ச வச்சு செத்து போன என் அக்கா பொண்ண உயிரோட வர வைக்கிறேன். இந்த ராட்சசி கிட்ட இருந்தும் நான் தப்பிக்கிறேன்.
இந்த உலகத்துல யாருக்குமே என்ன பிடிக்கல. அம்மாவும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. மாமாவும் இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்க போறாரு. இனிமே நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? பூமி மாதா, பூமியில விழுந்து வான் நோக்கி வந்துட்டு இருக்கேன்.
ஏ மகா,
என்ன ஆர்த்தி தட்டோட வரவேற்க காத்துட்டு இருங்க.
ஏ மகா, உன்ன தாண்டி என்னடி பண்ற?
கிட்ட வராத மாமா, கிட்ட வராத, வந்தா குதிச்சு செத்துருவேன்.
ஏ சரி, வரல வரல. நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன தடுக்காதீங்க, நான் கீழே குதிச்சு சாக தான் போறேன்.
ஏ சரி சரி, தடுக்கல, ஒரு நிமிஷம் இரு. நான் நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
கிட்ட வராதீங்க, நான் கீழே குதிச்சிருவேன்.
சொன்னதுக்கு அப்புறம் கீழே குதிச்சுக்கோ. அப்படியே
ஐயோ, என்ன சொல்லணும்?
லூசு, நீ இப்படி கீழே விழுந்து சாகிறதுக்கா உன்னை எங்க அக்கா எங்க வீட்டுல விட்டு போனா சொல்றி? இங்க பாரு, நீ என்ன லவ் பண்றது எனக்கு தெரியும்.
அப்போ அப்போ நான் லவ் பண்றது தெரிஞ்சும் நீ அந்த விபிதாவை லவ் பண்றல, நான் சாகவே போறேன்.
ஏ ஐயோ, இனிமேல் நான் விபிதா கூட வாழ்றதா இல்ல, உன் கூட தான் வாழ போறேன்.
வாழ்றதா? அப்ப அவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டியா?
ஏ நான் அப்படி சொல்லடி. விபிதா என்ன லவ் பண்றது எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்கு. வல்லவன் பட ரீமாசென் மாதிரி என்ன கடுப்பேத்துறா. எல்லாரும் சொல்லுவாங்க, while searching of gold we miss the டைமண்ட்னு. ஆனா அந்த டைமண்டை நான் மிஸ் பண்ண விரும்பல. I love you Maha.
நிஜமாதான் சொல்றியா மாமா?
உன் மேல சத்தியமா நான் உன்னை லவ் பண்றேன். I love you Maha.
I love you two மாமா.
சரி, அம்மா உன்னை தேடிட்டு இருக்காங்க, நீ போ.
நீயும் வா மாமா போலாம்.
ஏ வேணாம், இங்க பாரு, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போனா அம்மாக்கு நம்ம லவ் தெரிஞ்சிரும்.
அம்மம்மாக்கு தெரிஞ்சா என்ன?
இல்லடி, ஒரு நல்ல நாளா பார்த்து நம்மளோட லவ்வை அம்மா கிட்ட சொல்லலாம், அப்போ ஒத்துப்பாங்க. என்ன ஓகே தானே?
ம் சரி மாமா, நான் முதல்ல போறேன், நீ அப்புறமா வா.
ஆ ம் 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 இதுக்கப்புறம் அந்த விபிதா கூட நான் வாழ மாட்டேன்டா. ம். மகா போட்டோ இல்ல. மகா மகா மகா, ஏ மகா.
எது?
என்னடி நீ இருக்க?
என்னது டியா? என்ன விஜய் வார்த்தை ரொம்ப நீளுது. ஆமா, இந்த வீட்ல நான் இல்லாம வேற யார் இருப்பா?
மகா இருப்பான்னு நினைச்சேன்.
அவ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே வீட்ல தூக்கு போட்டு செத்து போயிட்டாளே.
தூக்கா?
நல்ல வேளை அவளே செத்து போயிட்டா. இல்லனா என் புருஷன் மேலேயே ஆசைப்படுறியான்னு நானே கொன்றுப்பேன்.
என் மேல அவ்வளோ ஆசையா விபிதா?
மண்ணாங்கட்டி. நான் சொல்றதெல்லாம் செய்யற இளிச்ச வாயன் தான் எனக்கு புருஷனா வரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த இளிச்ச வாயன் நீதான்.
அடி பாவி, அப்ப நீ என்ன ஆசைப்பட்டு லவ் பண்ணலையா?
என்ன உனக்குள்ளே ஏதோ பேசிட்டு இருக்க?
நான் பேசுறத என்ன தவிர வேற யாரும் கேட்க மாட்டாங்க. அதான் எனக்கு நானே பேசிக்கிட்டேன். என்ன பண்றது?
எதையாவது உளறிட்டு இந்தா புடி.
ம்
இவளுக்கு நேர்ல தான் உன்னால பொட்டு வைக்க முடியல, அட்லீஸ்ட் போட்டோலயாவது பொட்டு வை.
ஏ மகா, இப்ப தானடி உன்னை காப்பாத்திட்டு வந்தேன், அப்புறம் எதுக்குடி செத்த? மறுபடியும் உன்னை காப்பாத்தி தொலைக்கிறேன்.
ஐயோ மாமா அப்படி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன். நாலு மாசம் அம்மா. ஏ லூசு, பார்த்து வர தெரியாதே.
மாமா, எனக்கு முன்னாடி நீ எப்படி வந்த?
போ. ஆ பின்ன உன் பின்னாடி வருவேன்னு நினைச்சியா? நான் எப்பவுமே விபிதா பின்னாடி தான் போவேன். இப்ப கூட அவளை பார்க்க தான் போறேன். குறுக்க நீ வந்துட்ட.
இவன
ஒரு நிமிஷம் இங்க வா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன மாமா?
எங்க அக்கா உயிரோட இருக்கும்போது நீ இந்த வீட்ல இருந்தா ஓகே. எங்க அக்காவே இப்ப உயிரோட இல்லையே, அப்புறம் ஏன் நீங்க இருக்கணும்? நான் உன்னை ஒரு நல்ல பிஜியா பார்த்து சேர்த்து விட்டுறேன், நீ அங்க போயிரு.
பிஜிலையா?
ஆ, ஏன்னா நீ இங்க இருக்கிறது விபிதாக்கு பிடிக்கலையா, என்ன சந்தேகப்படுறா. நீ என்ன புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இப்ப நான் உன்கிட்ட சொன்னது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், அம்மாவுக்கு தெரியவே கூடாது. ம், சிரிடா பட்டு. நைஸ். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மூஞ்சி வீடு போய் சேர மாட்டேன், நான் பிடிச்சா
ஆ, ஐயோ, ச்சே, நான் என்ன இவ்ளோ கேவலமானவனா இருந்திருக்கேன். அப்போ நம்ம இந்த மாதிரி பேசினதால தான் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருப்பாளோ? டேய், சீக்கிரம் போய் காப்பாத்துறா.
கதவை திறந்து போட்டுக்கிட்டே தூக்கு போட்டுக்கு பாரு. ஏய் நிறுத்துடி மகா.
அதுக்குள்ள இன்னொரு ட்ரெஸ்ஸா?
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க. ஏய் நிறுத்துடி நிறுத்துடின்ற. ஐயோ சாரி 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 சாரி. ஏய் அடிக்காத அடிக்காத அடிக்காத.
எதுக்கு மாமா இப்ப தடுத்த?
ஐயோ
மேல ரொம்ப நல்ல மாதிரி என்கிட்ட பேசிட்டு கீழே வந்து என்ன பீச்சுக்கு போக சொல்றல்ல. நான் பீச்சுக்கெல்லாம் போல, நான் ஸ்ட்ரைட்டா பரலோகத்துக்கே போக போறேன்.
பரலோகத்துக்கா?
நீ நிம்மதியா இரு. இது வேற
நான் சும்மா விளையாடணும்டி.
விளையாடுனியா? இல்ல, நீ சொன்னதுல ஒரு உண்மை இருந்துச்சு. நீ நிஜமாவே விபிதா பார்க்க தான் போன, எனக்கு நல்லா தெரியும்.
உண்மையா? சத்தியமா நான் விபிதா பார்க்க போல, கடைக்கு தான் போனேன். உனக்காக மேல உனக்கு ப்ரப்போஸ் பண்ணல, ஒரு ரோஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான் கடைக்கு போயிட்டு இந்த ரோஸை வாங்கிட்டு வந்தேன். ம் இந்தா.
நான் நம்ப மாட்டேன்,
நம்ப மாட்டியா?
நம்ப மாட்டேன், மாட்டேன்.
நம்ப மாட்ட? இரு, இப்பவே விபிதாக்கு ஃபோன் போட்டு அவளை உன் கண்ணு முன்னாடியே பிரேக்கப் பண்றேன்.
என்ன பிரேக்கப் பண்றேன்னு சொல்லிட்டு இவ்ளோ யோசிக்கிறீங்க?
இல்ல, அவ நம்பரை என் போன்ல இருந்து பிளாக் பண்ணிட்டேன். உன் போன் கொடு, நான் பேசுறேன்.
ஆ
ம்
என்ன மாமா அவ நம்பரை கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க?
அது மெமரி ஆட்டோமேட்டிக்கா எரேஸ் ஆயிடும்.
ம் ஹலோ, யாரு?
ஏய் நான் தாண்டி விஜய் பேசுறேன்.
ஏ விஜய், எங்கடா இருக்க? ஆமா, நம்பர் புதுசா இருக்கு. இது யார் நம்பரு? உன் நம்பருக்கு என்னாச்சு சொல்றா?
டாவா? டா போட்டு பேசுன தவடவ பேத்துறோம் பாத்துக்க.
ம் என்ன விஜய் ரொம்ப ஓவரா பேசுற?
ம் ம்
ஏய் நான் அப்படி தாண்டி பேசுவேன்.
ம்
உன்னை பார்த்து பயப்பட நீ என்ன என் பொண்டாட்டியா?
ம்
விஜய், இதோட நிப்பாட்டிக்க. இதுக்கு மேல பேசுன கண்டிப்பா உன்னை பிரேக்கப் பண்ணிருவேன்.
நீ என்னடி என்ன பிரேக்கப் பண்றது? நான் உன்னை பண்றடி பிரேக்கப்.
இனிமே லவ் பண்றேன்னு என்கிட்ட வந்து நின்னு பாரு மவனே, செருப்பு பிஞ்சிரும்.
உனக்கு அந்த ஆசைலாம் வேற இருக்கா? நீ மட்டும் உண்மையான பொம்பளையா இருந்தா WhatsApp, Facebook, Instagram, Telegram, Tinder, Snapchat, ShareChat, Messenger, PhonePe, GPay, ஆ PUBG, இது எல்லாத்துலயும் என்ன பிளாக் பண்றீ.
மாமா பப்ஜி ஆ பண்ணுடு.
ஒரு நிமிஷம். ஆனா அஞ்சு நிமிஷம் கழிச்சு பிளாக் பண்ணு.
ஏன் அஞ்சு நிமிஷம்?
ஏன்னா நான் என் ஃபியூச்சர் வைஃப் மகா கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போட போறேன். அதை பார்த்துட்டு பிளாக் பண்ணு.
ம் போடா பிளாக் பட்ரு.
பொடி வெள்ள வெண்ண. இப்ப வச்சு நம்புறியா?
ம் ஆ சூப்பர் மாமா, லவ் you மாமா.
உன் கண்ணு முன்னாடியே அவளை பிரேக்கப் பண்ண பார்த்தல.
மாமா செல்ஃபி.
ஆ ஆ ம்
கியூட்ல மாமா. மாமா, நீ எப்படியோ அவளை பிளாக் பண்ணிட்ட, அதனால நானே அவளுக்கு போட்டோ அனுப்பிச்சிடுறேன்.
ம் ம் ஆ நீ அமிச்சிரு.
ஆ
ஐயோ, அம்மா கூப்பிடுறாங்க, உள்ள வந்துட போறாங்க, நீ போ.
ஆமா சரி மாமா.
ம் ம் இதுக்கப்புறம் அவன் விபிதாவை மீட் பண்ணா செருப்படி கன்ஃபார்ம். அப்போ பிரேக்கப்பும் கன்ஃபார்ம். அப்ப இனிமேல் நம்ம ஃபியூச்சர் மகா கூட தான்.
ம் ம்
இப்பவாச்சும் மகாவோட அழகான முகத்தை பாக்குறேன்.
ம் ம் ம்
என்ன இவ இருக்கா? எல்லாம் சரியா தானே பண்ணோம், அப்புறம் எப்படி மிஸ் ஆச்சு?
என்ன விஜய், கடந்த காலத்துக்கு எதுவும் போயிட்டு வந்தியா?
என்ன சொன்ன?
இல்ல, காலையில இருந்து பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க, இப்ப கூட மகான்னு சொல்லிட்டு இருக்க, அதான் கடந்த கால நினைவுகளுக்கு ஏதாவது போயிட்டு வந்தியான்னு கேட்டேன்.
ஓ ஆமா.
ம்
விபிதா, மகா போட்டோவை ஏன் கையில வச்சிருக்க?
ம் பின்ன செத்து போனவளோட போட்டோவை கையில வைக்காம தூக்கி இடுப்புல வைப்பாங்க?
மறுபடியும் செத்துட்டாளா?
ஏ, அவ ஒரு தடவை தான் செத்தா, என்னமோ ஒவ்வொரு தடவையும் செத்த மாதிரி மறுபடியும் செத்துட்டாளா அப்படின்னு கேக்குற?
அது ஏதோ கன்ஃபியூஷன்ல சொல்லிட்டேன்.
என்ன கன்ஃபியூஷனோ. இன்னைக்கு அவளுக்கு தவசம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ
ம் என்னதான் அவ எனக்கு வேண்டாதவளா இருந்தாலும் அவளுக்கு தவசம் செய்யணும்னு நினைச்சாலே உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு.
ஏய், அவளே செத்துட்டா, ஏன்டி இப்படி அநியாயமா பேசுற?
ம்
கஷ்டமா இருக்கு.
மனசு கஷ்டமா இருக்கா? அப்ப அப்படிதான் பேசுவேன்.
ம்
செல்ஃபி எடுத்து ஃபோர்ஜரி பண்ணவளுக்கு நீ சப்போர்ட் பண்றியா?
அப்ப ஏதோ நடந்திருக்கு.
இந்தா, அவளுக்கு நேர்ல தான் உன்னால பொட்டு வைக்க முடியல,
போட்டோ லேச்சு போட்டு வைக்கணும் அதானே?
அதான். ம்
ஏ மகா, உன்னை எத்தனை வாட்டி தாண்டி காப்பாத்துறது? அப்போ நான் போய் விபிதாவை மீட் பண்ணதுக்கு அப்புறம் என்னமோ நடந்திருக்கு. பேசாம அந்த இடத்துக்கே போய் பாத்திர வேண்டியதுதான். இருடா வரேன்.
ஏய் என்னடி முறைக்கிற? ஒரு அஞ்சு நிமிஷம் தானே லேட்டா வந்தேன்.
ம்
அடிச்சிட்டா அப்புறம் எப்படி பேச்சப்பாச்சு?
ம் ம்
கொஞ்ச நேரம் லேட்டா வந்ததுக்கு எதுக்குடி செருப்பாலாம் அடிக்கிற?
என்ன விஜய், போன்ல பேசுறதும் பேசிட்டு இப்ப எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற?
போன்ல நானா?
ம் ம் என்னது இது?
இது நான் இல்ல.
ம்
ஏ விபிதா, நான் உன்கிட்ட பேசுறதா இருந்தா என் போன்லயே பேசிருப்பனே, நான் ஏன் அவ போன் வாங்கி பேசணும்?
ம்
உன்னை பார்க்க வரதுக்கு முன்னாடி நான் அவளை பீச்சில சேர சொன்னேன். அந்த காண்ட்ல தான் அவ சிஜி பண்ணி நம்மள பிரிக்க பாக்குறா.
ம்
அத நம்பாத விபிதா.
என்ன விஜய் சொல்ற?
ஐயோ ஆமா, நான் என்ன லூசா? நேர்ல ஒரு மாதிரி போன்ல ஒரு மாதிரி பேசுறதுக்கு? நம்பு விபிதா. எனக்கு நீ தான் முக்கியம்னு உனக்கே நல்லா தெரியும்.
ம் ம்
ம்.
இருந்தாலும்
ஓ, அப்ப நீ என்ன இன்னும் சந்தேகப்படுறல?
ஆ
உன் இன்னொரு கால் செருப்பையும் கழட்டி அடி சொல்றல, கழட்டி அடி.
இல்ல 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 விஜய், இல்ல அவளோட பிளானா தான் இருக்கும். Sorry, I love you.
I love you too. ஐயோ டைம் ஆச்சு, வா ஷோ போட்டுற போறான், வா சீக்கிரம் வா, டிக்கெட் எடுத்து வேஸ்ட் ஆயிட போகுது.
ம்
சி, இந்த விஜய் என்ன இவ்ளோ மானம் கெட்டவனா இருக்கான்? இந்த மீட்டிங் நடந்தா தானே பேச்ச பாவீங்க. இந்த மீட்டிங் நடக்காத மாதிரி பண்ணிட்டா?
போடா பிளாக் பட்டர். இவன என்ன சாரி சொல்ல போறியா? ஏற்கனவே உன் மேல செம்ம கான்ல இருக்கேன், போயிடு.
என்னது சாரியா? உனக்கு அந்த ஆசைலாம் வேற இருக்கா?
என்னது?
நான் எதுக்கு தெரியுமா இப்ப நேர்ல வந்தேன்? உன் மூஞ்ச பார்த்து பிரேக்கப் பண்ணிட்டு போலாம் தாண்டி வந்தேன்.
ம்
நீ என்னை என்னைக்கு லவ் பண்ணியோ அன்னைக்கு புடிச்சதுடி எனக்கு தர்திரம். நீயா என்னை விட்டு போவான்னு பார்த்தா போற மாதிரியே தெரியல. என் காலை சுத்தின பாம்பு மாதிரி இறுக்கிக்கிட்டே இருந்த. அதான் உன்னை உதறி தள்ளி விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்டி.
Vijay, it's too much Vijay. இனி நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். என்ன நீ ரொம்ப ஹர்ட் பண்ணிட்ட, போதும். இனி நீ ஏன் வந்து என்கிட்ட பேசினாலும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். Good bye.
Bye good. இதுக்கப்புறம் அவங்க பேச்சப் ஆக வாய்ப்பே கிடையாது. என்ன செட்டப்லாம் மாறி இருக்கு? அப்போ பொண்டாட்டியும்
மாமா.
மா,
ஆமா மாமா. இந்தாங்க மாமா, அல்வா சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
என்ன மாமா, இன்னைக்கு நம்ம வெட்டிங் ஆனிவர்சரி, மறந்துட்டீங்களா?
நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சாவா? என்ன மாமா இப்படி லூஸ் மாதிரி ஏதோ கேக்குறீங்க?
இல்ல இல்ல, நமக்கு கல்யாணம் ஆகி அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டேன்.
ஓ, நான் கூட நீங்க லூஸ் ஆயிட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
குடு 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 குடு.
ம்,
Happy wedding anniversary.
Happy wedding anniversary மாமா. ஐயோ கடவுளே, உங்களுக்கு குக்கர்ல பிரியாணி வச்சனா மறந்தே போயிட்டேன். நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்,
நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க மாமா.
தோ சாப்பிட்றேன். ச்சே, இப்படிப்பட்ட ஒரு பொண்டாட்டி கிடைக்கணும்னு தானே நான் இந்த டைம் டிராவல் வாட்சே யூஸ் பண்ணேன். பலன் கிடைச்சிருச்சு. அல்வா இந்தா வச்சுக்கோ. இத செலிப்ரேட் பண்ணி ஆகணும். போறா பாட்ட.
எவ்வளோ நேரம் உனக்கு கால் பண்றதுடி? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் காயு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
தப்பா?
இந்த விஜய கல்யாணம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன் காயு. அவன் என்ன ஆசைப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல. அந்த விபிதா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவளை வெறுப்பேத்தணும்னு என்ன கல்யாணம் பண்ணிருக்கான்.
இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அவன் வர வர சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றான். அவன் என்கிட்ட அன்பா பேசினதை விட அடிச்சு பேசினதுதான் அதிகம் தெரியுமா?
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்திருக்கேன்?
அதனாலதான் இப்படிப்பட்ட கொடூரமான ஒருத்தன் கூட வாழ்றதுக்கு விதவையாவே வாழ்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன் காயு.
விதவையா?
இன்னைக்கு அவனுக்கு சாப்பிட கொடுத்த அல்வால விஷம் கலந்து கொடுத்துட்டேன். எனக்கு வேற வழி தெரியல காயு. கண்டிப்பா அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து போயிடுவான்.
நான் சொல்றதை இப்ப தெளிவா கேளு. அவளால உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு. என்ன தலை சுத்துற மாதிரி இருக்கு.
அடியே கொரியா மூஞ்சி, உன்னை எத்தனை வாட்டி நான் காப்பாத்திருப்பேன். அப்படியாப்பட்ட எனக்கே நேக்க அல்வால விஷம் வச்சு கொடுத்துட்டல. நீ நினைக்கிற மாதிரி நான் சாவ மாட்டேன்டி. ஏன்னா என்கிட்ட time travel watch இருக்கு. அதை வச்சு திரும்பவும் வந்து உன்னை ரிவெஞ்ச் எடுப்பேன்டி. பேட்டரி லோவா?